வணக்கம் அன்பர்களே, இது astro science channel. இன்றைய பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்குண்டான ஜூலை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்புகளை பார்க்கும் பொழுது குரு பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்திருக்க, வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி என்று சுக்கிர பகவான் மிதுனமனையிலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாக, இந்த செவ்வாய் பகவான் மேச மனையில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வருகின்ற பனிரெண்டாம் தேதி, அதாவது ஜூலை பனிரெண்டாம் தேதி ரிஷபமனை என்கின்ற உங்க ராசியில வந்து அமர்ந்திருக்க, சூரிய பகவான் ஜூலை பதினாறாம் தேதி அன்று மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாக, ஜூலை பத்தொன்பதாம் தேதி அன்று புதன் பகவான் கடகமனையிலிருந்து சிம்மமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கிறது. ராகு பகவான் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்திலும் கேது பகவான் ஐந்தாம் இடத்திலும் அமர, பத்தாம் இடை என்கின்ற தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிலையிலே இனி வரக்கூடிய நான்கரை மாதங்கள் அமர்ந்திருக்க, இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இரண்டாம் இடம் என்கின்ற தனஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கார் இந்த மாதம். குரு பகவான் சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய ஒளி பொருந்திய சுபர் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்க ராசியிலே இருக்கார். அவர் உங்க ராசிக்கு எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் பதினோராம் அதிபதி லாபஸ்தானத்தின் அதிபதியும் அவரே. அப்ப எப்படி உங்களுக்கு கெடுதல் செய்ய போவார்? நிச்சயமாக இல்லை. அதே சமயத்தில் இந்த மாதம் பனிரெண்டாம் தேதி என்று செவ்வாய் பெயர்ச்சியாகி குருவோடு சேர்ந்து குரு மங்கள யோகத்துடன் உங்க ராசியிலேயே அமர்ந்திருக்க போகிறார். அப்போ சில மங்கள காரியங்கள் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சில செயல்களில் தடை இருந்தது, அதாவது நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்காம இருந்தது. ஒரு சுப நிகழ்வு உங்க வீட்டிலேயோ உங்க உங்க சுற்றத்தார்களுக்கோ நடக்கல, அல்லது உங்க கூட பிறந்தவர்களுக்கு நடக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய காலம் மாறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, சுப நிகழ்வுகள், திருமணம் சார்ந்த சுப நிகழ்வுகள் நடக்க இருக்கிறது. ஏன்னா ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் உங்க ராசியிலே அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் சுப கிரகம், அதாவது குரு அப்படின்னு சொல்லக்கூடிய சுபகிரகம் அந்த ஏழாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ ஏழாம் அதிபதியும் பார்க்கிறார், குருவும் பார்க்கும்போது சுபத்தில் எந்த குறையும் இந்த மாதம் வரப்போவதில்லை. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, கடந்த ஒரு வருடமாக உங்களுக்கு குரு பலன் இல்லை, குரு பனிரெண்டில் மறைஞ்சிருந்து சுப நிகழ்வுகள் உங்க குடும்பத்தில் நடக்காமல் இருந்த விஷயங்கள் இந்த மாதம் அதற்கு அடித்தளம் போடக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது.
நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மைகள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் என்பது சகோதர காரகன் அல்லவா? அப்போ கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் ராகுவோடும் செவ்வாய் சனியோட இணைந்து சனியும் செவ்வாயும் பார்த்து ஒரு மாதிரியான ஒரு கலவையில் இருந்து, அதாவது உங்கள் உறவு சார்ந்த விஷயத்திலும் சகோதர சகோதரி சார்ந்த விஷயத்திலும் சில பல நன்மை இல்லாமல் தீமைகள் நடந்து கொண்டிருந்தது. ஒரு மாதிரி எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை, சில சண்டை சச்சரவுகள், ஒரு பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரியான வந்து அதை பேசாமல் இருந்து ஒரு மாதிரியாக இருந்த தன்மைகள் எல்லாம் இப்போ மாறப்போகிறது. அப்போ உங்க உறவுகள் நல்ல நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தனம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் அகலக்கூடிய தன்மை, உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஏன்னா உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பெயர்ச்சியாகிற அல்லவா, ஏழாம் தேதி கடகமனையில் அமர்ந்து கொண்டு ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ குருவும் பாக்கியத்தை பார்க்குது. அப்போ இரண்டு சுப கிரகங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த மாதம் உங்களுக்கு நிகழ்கிறது. ஸோ அப்போ என்ன ஆகு? பாக்கியங்கள் கிடைக்க போகிறது. என்ன பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகிறது? தன பாக்கியம் கிடைக்க போகிறது. இதுவரைக்கும் தனத்தில் பிரச்சனையாக இருந்தது. ஒரு தொழில் செய்கிற, வேலை செய்கிற, ஆனால் ஒரு நல்ல லாபம் கிடைக்கலையே, இந்த மாதிரி இருந்தவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைத்து மனமகிழ்ச்சி, சந்தோஷம், பொருளாதார ஏற்றம், குடும்பத்துக்கு தேவையான அத்தனை பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாத உங்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சாம் இடம் என்பது குழந்தை ஸ்தானம் அல்லவா? அப்ப குழந்தை காரகனான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்ப்பதும் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதும் உங்களுக்கு ஒரு அற்புதமான அமைப்பு. தடைப்பட்ட விஷயங்கள், அதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து தடைப்பட்ட விஷயங்கள், கடந்த ஒரு வருடமாகவே ட்ரீட்மெண்ட் எடுத்து நிறைய செலவு செஞ்சோம், எல்லா வசதியும் இருக்கிறது, வாய்ப்புகள் இருக்கும், வேலை இருக்கு, ஆனால் குழந்தை பாக்கியம் ஒன்று மட்டும் இல்லை என்று நினைத்து கொண்டு அத்தனை கோயில்களுக்கும் சென்று பிரார்த்தனை வைத்து கொண்டு பரிகாரங்கள் செய்து கஷ்டப்பட்டு கொண்டு இருந்த தம்பதிகளுக்கு நிச்சயமாக இந்த மாதம் ஒரு நல்ல சுப செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஏன்னா நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் தனக்கு பதினோராம் இடத்தில் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் அல்லவா? அப்போ வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய தன்மை, அல்லது ஒரு நிலத்தை விற்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தேன், ரெண்டு மூன்று மாதங்களாக அதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கிறேன், ஆனால் விற்கவே மாட்டேங்குது, இதை வித்தன்னா வேற ஏதாவது வாங்கலாம் அல்லது வேற ஏதாவது செய்யலாம்னு நினைச்சிட்டே இருக்கிறேன், அது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு இருந்தவர்களுக்கு விற்பனையாகக்கூடிய ஒரு காலகட்டம். என நான்குக்குரியவனான சூரிய பகவான் தனக்கு பனிரெண்டாம் இடம் என்கின்ற மூன்றாம் இடம் விற்பனை என்கிற இடத்துல வந்து அமருகின்ற காரணத்தால விற்பனை நடக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் சூ சூடு பிடிக்கக்கூடிய தன்மை, ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த காலகட்டம் புதிய ஒப்பந்தங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கடன் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ஆறுக்குரியவன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அந்த மூன்றாம் இடத்துல வந்து அமர்ந்து கொண்டு, அந்த மூன்றாம் இடம் என்பது அது பகை வீடல்லவா, ஸோ அந்த இடத்துல போய் அமர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த கடன் சார்ந்த விஷயங்கள், யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் கூட்டு தொழில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல, அதாவது ஒரு விரிசல் இருந்தவர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய தன்மை, கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். கணவன் மனைவியின் ஒரு நல்ல வேலை செட்டில் ஆகலைன்னா வேலை செட்டில் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நண்பர்கள், அதாவது நீங்கள் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவர்கள் மூலமாக நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி தனக்கு ஆறுல போய் மறைஞ்சிட்டார். அப்ப எட்டுக்குரியவன் ஆறுல போய் மறையும் போது என்னாகும்? அந்த வலி வேதனையை குறைக்கக்கூடிய நிகழ்வல்லவா? அப்ப வழக்குக்காக ரொம்ப நாள் இருந்தவர்கள், வழக்குக்காக பிரச்சனையை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள், செய்யாத குற்றங்களுக்காக தண்டனை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள், ஸோ இந்த மாதிரி நெடு நாட்களாக பிரச்சனையில் இருந்தவர்களுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். ஏன்னா சனியும் பார்த்தீங்கன்னா வக்ரமாக இருக்க போகிறார். சனி வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அந்த வழக்கு சார்ந்த விஷயத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை அந்த குருவும் சுக்கிரனும் இரண்டு சுபகிரகங்கள் பார்த்து கொண்டிருப்பதால் நல்ல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தும். வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டில் பயிலக்கூடிய கல்வி பயிலக்கூடிய தன்மைகள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியம் அல்ல, குருவால, அதாவது தன்னுடைய வாக்கின் மூலமாக, தன்னுடைய போதனைகள் மூலமாக செய்யக்கூடிய தொழில்கள், அப்போ ஆசிரியராக இருக்கலாம், அல்லது நீங்கள் கன்சல்டன்சி போன்ற துறைகளாக இருக்கலாம், அப்போ கமிஷன் மாதிரியான துறை இருக்கலாம், டார்கெட் வச்சு உழைக்கக்கூடிய தொழில்கள், தன்னுடைய அறிவு புத்தி வச்சு செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் இருக்கு. யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், புனித யாத்திரைகள் செல்லக்கூடிய தன்மை, வெளிநாட்டுக்கு சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள், ஸோ இதெல்லாமே சிறப்பாக இருக்கு. பத்தாம் இடத்துல சனியை உட்கார்ந்திருந்தார்லவா, சனி அந்த கெடுத்து கொண்டிருந்தார்லவா, இப்போ வக்ரமாகிறார் அல்லவா? அப்போ இதுவரைக்கும் கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள், பதவி சார்ந்த விஷயத்தில் தடைபட்டு கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கக்கூடிய தன்மைகள், உங்களை எல்லாம் யாரெல்லாம் இகழ்ந்து கொண்டிருந்தார்களோ இப்போ உங்களுடைய உழைப்பை பார்த்து ஸோ இவரனால் தான் நாம் இப்படி ஆனோம் அப்படிங்கிறது உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ அதன் மூலமாக அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ராகு பதினொன்னுல இருக்கிறது நல்லது. உபஜயஸ்தானத்தில் ராகு இருப்பது நல்லது. அது குருவினுடைய வீட்டில் இருக்கிறது அதைவிட உங்களுக்கு சிறப்பு. அப்போ அந்நியர்கள் மூலமாக நல்லவைகள், வெளிநாட்டின் மூலமாக தொடர்புகள், அதே சமயத்தில் லாபங்களும் ஏதோ ஒரு வகையில் லாபங்கள் கிடைக்கும். உழைத்த உழைப்புக்கு உண்டான ஊதியம், வெகுமதி என்பது இந்த காலகட்டம் சிறப்பாக உண்டு. அதே சமயத்தில் சச்சங்கங்கள் போன்ற இது மூலமாக நல்லவைகள், அதன் மூலமாக புகழ், அரசியல் அதிகாரம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. செவ்வாய் அதாவது உடற்பயிற்சி செய்வது, அதாவது விளையாட்டு துறையில் ஜொலிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். எத்தனையோ உழைப்பை போட்டேன், ஆனால் வெற்றி பெற முடியலையே அது அப்படின்னு இருக்கக்கூடிய விளையாட்டில் ஒரு ஒரு ஜொலிக்க முடியாமல் இருந்தவர்கள் இந்த மாதம் ஜொலிக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற அனைத்து ரிஷபராசி அன்பர்களுக்கும் நல்லவைகள். என செவ்வாய் குருவோட சேர்ந்து குருமங்கள யோகத்துடன் இருக்கிறதுனால செவ்வாய் சம்பந்தப்பட்ட அனைத்து துறையில், அதுவும் குறிப்பாக மெடிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கும் கூடுதல் ஆதாயங்களை பெறக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஒரு சொந்த ஜாதகம் பார்க்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும், ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.